இல்லை, எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் கிடையாது. ஒரு குளம் நடந்த முயற்சினால் பொதுமக்கள் அனைவரும் ஊரை காலி பண்ணி விட்டு போயிட்டாங்க. எல்லாரும் ஆடு மாடு எல்லாம் பற்றிட்டு போயிட்டாங்க. வேலை வாய்ப்பு வாய்ப்பும் கிடையாது, வரத்து போக்குக்கு உள்ள பசு வசதியும் கிடையாது, தண்ணி வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது. எங்கள் ஊர் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வர்றாங்க, ஓட்டை வாங்கிட்டு போயிட்டு எந்த உதவியும் செய்கிறாங்க இல்லை யாருமே.
ஒரு வீட்டுக்கு ரெண்டு பேர் இப்படி ஆளுங்க பெரிய மனுஷன் இருந்தான். இந்த கொலை நடக்கவும் ஒரு புள்ளோட கிடையாது, பூரா போயிட்டாங்க. நாங்கள் மூணு பேர் இருந்தோம். மூணு பேரும் இன்னைக்கு ஊரை விட்டு போகிறோம்.
சுத்தி மொத்த அத்தனை பஞ்சாயத்துல இது மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு அத்தனை மக்கள் வெளியேறிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மாஃபியா கும்பல் மாதிரி தான் நடந்துட்டு சின்ன சுருக்கமா சொல்ல போனா இதுல யார் உள்ள இருக்காங்க? என் என் ஊரை விட்டு போக விருப்பம் இல்லை. செத்தாலும் இந்த மண்ணில் தான் சாகணும். அதனால இந்த மண்ணுக்கு மண்ணை காக்கிறதுக்கு நான் இருக்கேன். நான் எடுத்தாலும் உங்களை ஆசை வாங்கி நான் தருகிறேன். இந்த ஊரை உங்களால முடியாது சொல்லுங்க. நான் ஆசை வாங்கி ஒரு பிச்சை எடுத்து வந்து இந்த ஊரை வாழ வைக்கிறேன். என்னால முடியும்.
சிவகங்கை மாவட்டம் மாத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்டது நாட்டாக்குடி கிராமம். இங்கு ஐந்து தலைமுறையாக ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வசித்தனர். இக்கிராமம் தோன்றிய காலம் முதல் குடிநீர், சுகாதார வளாகம், தெருவிளக்கு, சாலை, போக்குவரத்து உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எள் முனையளவு கூட இங்கில்லை. அடிப்படை வசதிகளை செய்து தரும்படி கிராம மக்கள் ஊராட்சி நிர்வாகத்திடம் பல முறை கேட்டும் பயனில்லை. பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் விடிவு பிறக்கவில்லை. இதனால் கிராம மக்கள் நொந்து போனதுதான் மிச்சம். கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக கிராம மக்கள் படிப்படியாக வெளியேறினர். சமீப காலமாக இரண்டு இளைஞர்கள் மற்றும் முதியவர்கள் என ஐம்பது பேர் மட்டுமே வசித்து வந்தனர். இதற்கிடையே கடந்த ஆண்டு நவம்பர் நான்காம் தேதி அதிமுக கிளை செயலாளர் கணேசன் மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார். கடந்த ஜூலை இருபதாம் தேதி விவசாயி சோனைமுத்து என்பவர் தலையை துண்டித்து மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார். இவ்வழக்குகளில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. இரண்டு படுகொலை சம்பவங்கள் கிராம மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. திடீரென கிராமத்தில் வசித்த கொஞ்சம் பேரும் உயிருக்கு பயந்து ஒரே நாள் இரவில் கூண்டோடு கிராமத்தை விட்டு வெளியேறிவிட்டனர்.
நாங்கள் நாட்டாடி கிராமத்தில் வாழ்கிறோம். இல்லை, எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் கிடையாது. ஒரு குளம் நடந்த முயற்சினால் பொதுமக்கள் அனைவரும் ஊரை காலி பண்ணி விட்டு போயிட்டாங்க. எல்லாரும் ஆடு மாடு எல்லாம் பற்றிட்டு போயிட்டாங்க. விவசாயம் நல்லா பூமி விளைஞ்ச ஊர் தான். அதனால் எதையுமே எதிர்பார்க்காத நம்ம வா வாழ்வாதாரம் கிடையாது. ரெண்டாவது வேலை வாய்ப்பு வாய்ப்பும் கிடையாது, வரத்து போக்குக்கு உள்ள பசு வசதியும் கிடையாது, தண்ணி வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது. எங்கள் ஊர் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வர்றாங்க, ஓட்டை வாங்கிட்டு போயிட்டு எந்த உதவியும் செய்கிறாங்க இல்லை யாருமே. அதனால நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம். ஒரு தம்பி நானும் மத்திய இருக்கிறோம். அந்த ஊரில் வசிச்சிருக்கோம். நானும் காலி பண்ணி போயிட்டேன். திரும்பி வந்து சாமி கும்பிட வந்து சாமி கும்பிட அந்த இடத்துல இந்த மாதிரி பார்த்தா போலீஸ்காரர் யாருமே பாதுகாப்புக்கு இல்லை, வெளியேறி போயிட்டாங்க. நாங்கள் எந்த முயற்சி வச்சு, எந்த உதவியை வச்சு, எந்த நம்பிக்கையை வச்சு இந்த ஊரில் நாங்கள் தங்கி இருக்க முடியும்? எங்களுக்கு கவர்மெண்ட்டு சட்டம் எங்கள்படி எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும். நல்லபடியாக திருப்பி போன மக்கள் அப்புறம் திருப்பி மீட்டு கொண்டாந்து ஊரில் வாழ வைக்கணும்.
ஊரில் தண்ணி வசதி இல்லாமல், கார் வசதி இல்லாமல் ஊரை விட்டு பாதி பேர் போயிட்டாங்க பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு.
அப்புறம் வீட்டுக்கு ரெண்டு பேர் இப்படி ஆளுக பெரிய மனுஷன் இருந்தான். இந்த கொலை நடக்கவும் ஒரு புள்ளவோட கிடையாது, பூரா போயிட்டாங்க. நாங்கள் மூணு பேர் இருந்தோம். மூணு பேரும் இன்னைக்கு ஊரை விட்டு போகிறோம். இந்த ஊரில் யாருமே இல்லை. இந்த ஊர் எப்படி இருக்கும்? ஒரு சும்மா வீடு ஆடு மாடு இல்லை, வீடு வாசலை கட்டி போட்டு பயந்துக்கிட்டு இந்த ஊரை விட்டு போகிறோம்.
கிராமத்தை விட்டு ஒட்டுமொத்த மக்களும் ஆடு, மாடு, நாய், கோழிகளுடன் ஊரை விட்டு வெளியேறியதால் கிராமமே வெறிச்சோடி காணப்படுகிறது. எனினும் யாருமே இல்லாத டீ கடையில் டீ ஆத்துவது போல் ஊரில் ஒரு ஈ காக்கா கூட இல்லாத நிலையில் முதியவர் தங்கராஜ் என்பவர் மட்டும் ஊரை விட்டு காலி செய்யாமல் ஒண்டிக்கட்டையாய் திக் திக் வீதியில் என்னதான் நடக்குது பார்ப்போமே என வசித்து வருகிறார்.
இந்த கோயில் வீடுல வந்து இப்போ எல்லாம் சாயம் பதினா இப்போ ஆடி பதினெட்டுக்கு வருவாங்க. இப்போ அது நடந்த அந்த கொலை நடந்ததுல இருந்து இன்ன வரைக்கும் வந்து பொதுமக்கள் யாரும் வரல, அச்சமடைஞ்சு போய் இந்த பூட்டி கிடக்கு. விசேஷமான அந்த கோயில் வந்து இருளாயம்மன் எங்களுக்கு எங்கள் குலதெய்வம் முத்துருளாயம்மன் சொல்லி இந்த கோயிலோட இதை எல்லாரும் வந்து சாமி கும்பிட்ற பொதுமக்கள் பூரா. இப்போ அதை அடைச்சி கிடந்து வருது. இதுனா என்னத்துக்கு இருக்குது? பொதுமக்கள் வந்து இது மாவட்ட ஆட்சியரும் காவல் கண்காணலும் முதலமைச்சர் எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாதனால தான் இப்படி அடுத்தடுத்து ஒரு தொடர் கதையாக நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த கோயிலே அடைச்சி அடைச்சி அடைச்சப்ப அந்த ஊர் எப்படி இருக்கும்? நீங்கள் தான் பொதுமக்கள் பார்த்து இந்த மக்கள் பணி செய்யும் இந்த இந்த வெளிச்சத்தில் இருக்க நாங்கள் இருட்டில் இருக்க வெளிச்சத்தில் கொண்டு வந்து இந்த ஊர் பழைய நிலைமைக்கு மாற்ற உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரத்தை தெரிவிக்கிறோம். இந்த ஊர் பழைய நிலைமைக்கு மாறுறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும், இல்லை யாருக்கும் தெரியாது. எவ்வளோ பெரிய நீதிபதியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய நியாயபதியாக இருந்தாலும் வெளிச்சத்துக்கு வந்தால் தான் அவங்களுடைய தீர்ப்பு தெரியும். இப்போ இறந்த ஒரு ஒரு விவசாயி, அவருக்கு என்ன நியாயம்? குடும்பம் யாருச்சு? கிடையாது. பிளாட்ஃபாரம் அவர் ஓட்டு போட்டது உரிமை என்னாச்சு? அது பிளாட் செல்லாத ஓட்டு அவர் போட்டாரு. கேளுங்க மக்கள், என்ன நீங்க வெளிச்சத்துக்கு கொண்டு போறீங்க, என்ன நடக்குது எங்களுக்கு? அடுத்தடுத்து தொடர்கதை உங்களால நிப்பாட்ட முடியுதா? செஞ்சவன் யார்? எதுக்காக செய்யறா? இதெல்லாம் வரணும். சுத்து மத்த அத்தனை பஞ்சாயத்துல இது மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு அத்தனை மக்கள் வெளியேறிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு மாஃபியா கும்பல் மாதிரி தான் நடந்துகிட்டு சின்ன சுருக்கமா சொல்ல போனா இதுல யார் உள்ள இருக்காங்க? மிரட்டல் விடுறா. ஊரை ஊரை விட்டு வெளியே போய் சொல்றாங்க. அந்த கொலை பண்ற மாதிரி இருந்தவொடனே மனம் டைரக்டா வந்து பேசுறாப்புல, மனம் இங்க வெளியே இருங்கன்னு சொல்றாப்புல. வெளியே இருக்க நாங்க என்ன செஞ்சோம்? அவரை பார்த்து நானும் கேட்கிறேன், நியாயமானதான். அவரும் இந்த ஊர்ல பிறந்த மண்ணன் தான், குடிமகன் தான். சந்தர்ப்ப சூழல் பையன் பையங்க நல்ல பையன் தான். ஆனா சந்தர்ப்ப சூழல் ஆயிட்டாங்க, அதுக்கு வந்து கிடையாது. ஆனா வந்து இப்ப எங்க ஊரை மீட்டு கொடுக்க பழைய நிலைமைக்கு வரணும், காவல்துறை வரணும். இந்த நீ பாக்குற மாவட்ட ஆட்சியில தான் பொறுப்பு. ஐஏஎஸ் படிச்சு உங்களுக்கு சம்பளம் வாங்குறீங்க மாசம் மாசம், உங்க பணியில நீங்க செஞ்சிருக்கீங்களா சரியா? இப்ப வெவ்வேறு இடத்துக்கு பணி நிமித்தம் மாறி செஞ்சிருக்கீங்க. ஆனா எங்க எங்க எங்களோட நிலைமை மனு போட்டது அப்படியே தான் இருக்கு. செய்தி வெளியில வரும் அது அப்படியே தான் இருக்கு. அவங்க பூரா எடுத்ததுக்கு கொடுத்தது பூரா எல்லாம் பொய்யானதா? இல்ல அப்படியே சொல்லுங்க, நிறுவிங்க. நான் சட்டப்படி சந்திக்கிறேன். இதுதான் ஒண்ணு. எங்க ஊரு வந்து சுமார் நாலு தலைமுறையா வாழ்ந்தது, ஐயாயிரம் குடும்பம் வாழ்ந்த ஊரு. இப்ப பலபடியா குறைஞ்சு ஆயிரம் ரெண்டாயிரம் இருநூறு குறைஞ்சு போய் கடைசியில இப்ப சமீபத்தில் ஐம்பது பேர் இருந்தாங்க. வயசானவங்க, இளைஞர் ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. இப்ப அவங்களும் இந்த கொலை நடந்ததுல இருந்து ரெண்டு வாரத்துல இருந்து அவங்களும் தலைமுறைமா கொட்டை ஆடு மாடு எல்லாத்தையும் விட்டு டோட்டலா வெளியேறிட்டாங்க. இப்ப நான் மட்டும் ஏன் இருக்கிறேன்னு கேட்டேன்னா, நம்ம பத்து மாசம் பிறந்த ஒரு தாய் தான். அந்த தாயை விட்டுட்டு கருவில் இருக்கிற தாய் எதுக்கு பிள்ளை வளர்க்குறா? தன்னை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், நாட்டை பார்க்கணும், பிள்ளை வளர்க்குறா. ராணுவ வீரர் எதுக்கு இருக்கிறாரு? நம்ம நாட்டை பாதுகாத்து அங்கே இருக்கிறா, அதனால நம்ம சுதந்திரமா இருக்கிறோம். அந்த மாதிரி இங்க எதுவும் கிடையாது. அவன் விவசாயம் செத்துக்கிறான், அவனுக்கு எந்த நியாயம் கிடையாது.
நீதிபதி செத்தா மட்டும் அவங்களுக்கு ஸ்பெஷலா கவனிக்கிறது, போலீஸ் செத்தோம்னா அவங்களுக்கு ஸ்பெஷலா கவனிக்கிறது. மற்ற சாதாரண மனுஷன் செத்தா ஒரு ஒரு ப- உலகத்துல இருட்டுல இருக்கிற மனுஷன் வெளிச்சத்துல கொண்டு போற செய்தியை கொண்டு போற அவருக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? ராத்திரி மூலம் செய்தி எடுத்து கொடுக்குறாங்க, இங்க இது நடந்துச்சு அது நடந்துச்சு, அவங்க முன்னாடி பிள்ளை இருக்கு, அவங்கள சாதாரண மிரட்டி அவளையும் கொண்டு போறது. இப்படி எல்லாத்தையும் கொண்டு அழைச்சிக்கிட்டா இந்த நாடு என்ன நடக்குது? ஹிட்லர் மாதிரி தான் நடக்குது. ஹிட்லர் மாதிரி தான் தானே வாழணும் தானே ஆட்சி மாதிரி தான் நடக்குது. எங்க ஊர் நல்லபடியா வாழணும்னா உடனே முதலமைச்சர் இந்த மாவட்ட அதிகாரி உடனடி ஐஏஎஸ் படிச்ச இந்த பக்கம் பொதுமக்களை விவசாய வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். அதுதான் சுருக்கிய கணக்கு. உடனடியாக அந்த மக்களை ஊருக்கு கொண்டு வர இப்ப உடனடியாக காவல் வேணும். நான் ஒண்டி கட்டியே தான் இருக்கிறேன். ஆள் எனக்கு துணை கிடையாது, எதுவும் கிடையாது. ஏன்னு கேட்டேன்னா என் என் ஊரை விட்டு போக விருப்பம் இல்லை. செத்தாலும் இந்த மண்ணில் தான் சாகணும். அதனால இந்த மண்ணுக்கு மண்ணை காக்கிறதுக்கு நான் இருக்கேன். எனக்கு இ- இறப்புன்னு ஒன்று ஏற்பட்டால் எல்லாம் ஒன்றாலும் எனக்கு ராணுவ வீரருக்கு உள்ள மரியாதை எனக்கு வேண்டும். அந்த ஊரை விட்டு நான் போக மாட்டேன். வாழ்ந்தாலும் இந்த ஊர் தான், செத்தாலும் இந்த ஊர் தான். உங்களை நம்பி தான் நாங்க இருக்கோம். இல்ல உயிரோட படி எங்களுக்கு இதை இந்த நீசா போயிட்டு அடுத்தது கடத்துல பாப்போம் நீங்க நினைச்சீங்க நீங்க சொன்னீங்கன்னா ஒண்ணு சத்தியம் ஒருபோதும் சாகாது. அதுக்கு உதாரணம் வந்து திருப்பண காளித கோயில வழக்கு தான். அப்புறாணியை கொண்டா நாயம் கடைக்கு மூடி ரூபாய் யார் வரும்னு நினைச்சீங்க. இப்ப எப்படி வந்துச்சு? எத்தனை அதிகாரி வெளிச்சத்துக்கு வராங்க? இது யாரால? முதலமைச்சர் சரி இந்த தவறு நடக்குமா? மாவட்ட ஆட்சியில் அப்பப்ப மனு கொடுக்குறேன், உங்க கேட்டா எனக்கு வருமா? எதுவுமே கண்டுக்கிறாது. உங்களை விஐபியால தான் நீங்க பாக்குறீங்க. படிச்ச அப்புறம் என்ன பண்றது? ஒரு பியூன் வேலை பாக்குறதுக்கு தகுதி இருக்கு, ஒரு மக்கள் ஆள்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? அமைச்சர்ல இருந்து அத்தனை பேர் கிடையாது, எல்லாம் விளம்பரமா தான் இருக்காங்க. செத்த பிறகு என்ன வரும்? செத்த வரும் பாதுகாப்பா. இப்ப எங்க ஊர்ல வந்து செத்த இப்ப ஒரு கேத நடந்துச்சு, ஒரு இறந்துட்டாரு, வந்த பொழைக்கு அப்படி பாதுகாத்தாங்க. உயிரோட இப்ப யாரு கேட்டா இப்ப பாதுகாப்பு இல்ல, உயிரோட எனக்கு பாதுகாப்பு கொடுங்க. இப்ப.
கிராமத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரும் கிராமத்தை விட்டு வெளியேறிவிட்டது குறிப்பிடத்தக்கது. கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து கொலையாளிகளை கைது செய்து கிராம மக்களை மீண்டும் குடியமர்த்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.